ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் இருக்க எல்லா வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ இது. ஏன்னா குவைத் அரசாங்கம் இப்போ ஒரு பெரிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குவைத் அரசாங்கம் என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, 45 நாள் அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு நேரடியாக நாடு கடத்திடுவாங்க. யாருக்கெல்லாம் இந்த rule apply ஆகுது, ஏன் இந்த ஆக்ஷன் எடுக்கிறாங்க, முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, ஃப்ராட் ஐஃபோன் கேஸ் பற்றி பார்க்கலாம். குவைத்தில் ஒரு எகிப்திய நபர் ஒரு இந்தியரிடம் புது ஐஃபோன் அப்படின்னு சொல்லி ஃபேக்கான ஃபோனை காட்டி பணத்தை வாங்கிட்டு குவைத்லேருந்து தப்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான எச்சரிக்கை உங்க எல்லாத்துக்கும். குவைத்தில் யாராவது ரோட்டில், பார்க்கிங்கில், ரூமில் ஐஃபோன் விற்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதை ஒருபோதும் வாங்காதீங்க. அப்படி யாராவது ஐஃபோன் விற்க வந்தாங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. எதனாலனா அந்த ஃபோன் வந்து ஃபேக் ஃபோனாக இருக்கும், திருடப்பட்ட ஃபோனாக இருக்கலாம், IMEI black பண்ண ஃபோனாக இருக்கலாம். மணி போச்சுன்னா அது போனது தான். நீங்கள் போலீஸ்கிட்ட போய் கேஸ் கொடுத்தாலும் அதை ரெக்கவர் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். போலீஸ்கிட்ட போய் நீங்கள் அவங்க மேலே கேஸ் கொடுத்தாலும் அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. செகண்ட் அப்டேட் என்னென்னா, ட்ரக் அரெஸ்ட் செக்கிங் பற்றி பார்க்கலாம். குவைத்தில் 2 அரேப் ட்ரக் ஸ்மக்லர்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அஃபீஷியலாக 27,969 வயலேஷன் ரெக்கார்ட் ஆயிருக்கு. டசன்ஸ் கணக்கில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேரை நாடு கடத்தியிருக்காங்க. எங்கெல்லாம் செக் பண்ணுறாங்கன்னா, road side, traffic signal, residential areas, labour accommodations area, அப்புறம் வந்து டெசர்ட் அண்ட் ஹைவேஸில் ஸ்ட்ரிக்டாக செக் பண்ணுறாங்க. செக்கிங் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குன்னா, இல்லீகல் ஒர்க்கர்ஸ் அதிகமாயிட்டாங்க. இகாமா எக்ஸ்பைரி ஆனவங்க, ரன்னவே ஒர்க்கர்ஸ், டிராஃபிக் வயலேஷன் பண்ணுறவங்க, ட்ரக்ஸ் அண்ட் கிரைம்ஸ் இது எல்லாமே அதிகமானதுனால தான் செக்கிங்கை இவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ஆக்கியிருக்காங்க. இதனால் Kuwait government zero tolerance policy தான் ஃபாலோ பண்ணுறாங்க. டிராஃபிக் ரூலை நீங்கள் பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது டிரைவ் பண்ணும்போது மொபைல் யூஸ் பண்ணுறது, லைசன்ஸ் இல்லாமல் டிரைவ் பண்ணுறது, எக்ஸ்பயர்டான சிவில் ஐடி வச்சுருக்கீங்க, இன்வேலிடு கார் பேப்பர்ஸ் வச்சுருக்கீங்கன்னா, இது எல்லாமே டிராஃபிக் ரூலை பிரேக் பண்ணுறதுக்கான அர்த்தம் தான். டிராஃபிக் ரூலை நீங்கள் மீறினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெவியாக ஃபைன் போடுவாங்க. அப்புறம் நாடு கடத்துறதுக்கான ரிஸ்க் வந்துடும். இப்போ வந்து மெயினான அப்டேட் 45 டேஸ் வார்னிங் பற்றி பார்க்கலாம். குவைத் அரசு 3 கேட்டகரியாக ஃபாரின் ஒர்க்கர்ஸுக்கு 45 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி யாருன்னா, Outside இல் வேலை பார்க்குற தொழிலாளர்கள். ஆசாத் விசான்னு சொல்லி ஸ்பான்சருக்கு வேலை செய்யாமல் வெளியே வேலை செய்கிறவங்க தான் கேட்டகரி 1. உண்மை என்னன்னா, ஆசாத் விசா அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது.
கேட்டகரி 2 வந்து யாருன்னா ஸ்பான்சர் விட்டு விட்டு வேலை செய்கிறவங்க. 18 நம்பர் விசா, டொமஸ்டிக் விசா, ஸ்பான்சரை விட்டு விட்டு அதர் பிளேஸில் வேலை பார்க்குறவங்க, அதாவது இல்லீகல் ஒர்க் பண்ணுறவங்க கேட்டகரி 2ல் வருவாங்க. தேர்டு கேட்டகரி யாருன்னா இகாமா எக்ஸ்பைரி ஆனவங்க, ரன்னவே ஒர்க்கர்ஸ், அதாவது இகாமா எக்ஸ்பைரி ஆனவங்க, ஸ்பான்சர்கிட்ட இருந்து ஓடுனவங்க, பேப்பர் இல்லாமல் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே கேட்டகரி 3ல் வருவாங்க. இந்த 45 நாள் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் செக்கிங் வந்து கண்டினியூ ஆகும். கண்டுபிடிச்சாங்கன்னா இமிடியேட் ஆக்ஷன் தான், நாடு கடத்திடுவாங்க, ஹெவியாக ஃபைன் போட்டுருவாங்க, பேன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. எம்பசியோட ஹெல்ப் கூட அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கிடைக்குன்ற கேரண்டி கிடையாது. ப்ரீவியஸ் ரூல் எப்படி இருந்துச்சுன்னா செக்கிங் வந்து அப்பப்போ தான் நடக்கும், வார்னிங் கொடுப்பாங்க. ஓவர் ஸ்டே பண்ணாலும் ரொம்ப ப்ராப்ளம் இருக்காது, ரொம்ப கெடுபிடியான சட்டம் இருக்காது. நிறைய மக்கள் ரொம்ப வருஷமா இல்லீகலா இருந்திருக்காங்க. இப்ப இருக்க புது ரூல்ஸ் படி எந்த ஒரு இறக்கமும் கிடையாது, எந்த ஒரு வார்னிங்கும் கிடையாது. இல்லீகல் ஒர்க் பண்றீங்க அப்படின்னாலே அது வந்து கிரைம் தான். ஓவர் ஸ்டே பண்றீங்க அப்படின்னா இமிடியேட்டா நாடு கடத்திடுவாங்க. Especially runaway workers, outside workers, இவங்க எல்லாருமே ஓவர் ஸ்டே பண்றாங்க அப்படின்னா உடனடியாக நாடு கடத்திடுவாங்க. நீங்கள் Outside ஒர்க்கராக இருக்கீங்க அப்படின்னா ஸ்பான்சருக்கு திரும்புங்க, லீகல் டிரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் செக் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுடைய இகாமா எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா எம்பசியை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்களே எக்ஸிட் ஆகுறது ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் ரன்னவே ஒர்க்கர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எம்பசியில் போய் நீங்களே சரண்டர் ஆயிருங்க. நீங்களே போய் சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ட்ரபுள் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஃபைன் அமௌண்ட் கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் சேஃபாக எக்ஸிட் ஆயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்குது. இல்லீகலாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செக்கிங்கில் மாட்டுவீங்க. இந்த 45 நாள் டைம் வந்து உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.